புதிய புதிய கருத்துக்களை, அறிவியல் சார்ந்த கருத்துக்களை உள்வாங்கக்கூடிய ஒரு மொழியாக இது வளர்ச்சி பெறாமல் இன்னும் ராமாயணம், மகாபாரதம், திருவிளையாடல், தசாவதாரம் போன்ற கதைகளை, மூட நம்பிக்கைகளை பரப்புகிற கதைகளை கொண்ட ஒரு மொழியாக மட்டுமே இது இருக்கிறது என்கிற விரக்தியில் சனியன் என்று அவர் சொல்லியிருக்கிறார். ஆனால் அவரை பெரியாருக்கு எதிராக நிறுத்துகிற இந்த அரசியல் மிகவும் ஆபத்தானது. நாம் என்ன செய்ய போகிறோம்? இவர்களையெல்லாம் நாம் ஒரு பொருட்டாக மதிக்க தேவையில்லை, அதற்கு எதிர்வினையாற்ற தேவையில்லை என்று நாம் கண்டும் காணாமல் போய்விட முடியாது. பெரியார் சனாதன எதிர்ப்பின் அடையாளம். திராவிட இயக்கங்களை பிரபாகரன் அவர்களே விமர்சித்தார் என்பதை போன்ற ஒரு கருத்து இப்போது உருவாக்கப்படுகிறது. பெரியாரை விமர்சித்தார் என்று சொல்லுவதை சகிக்க முடியவில்லை. பெரியாரை பிரபாகரன் அவர்களுக்கு எதிராக நிறுத்துவது, பிரபாகரன் அவர்களை பெரியாருக்கு எதிராக நிறுத்துவது மிகவும் ஆபத்தான ஒரு அரசியல். ஆனால் இன்றைக்கு அப்படி ஒரு அரசியல் பேசப்படுகிறது. பிரபாகரன் அவர்களை ஆதரிக்காதவர்கள் பெரியார் எதிர்ப்பை ஆதரிக்கிறார்கள். விடுதலை புலிகள் இயக்கத்தை ஆதரிக்காதவர்கள் பெரியார் எதிர்ப்பை, விமர்சனத்தை ஆதரிக்கிறார்கள். எச் ராஜா என்றைக்கு LTTயை ஆதரித்திருக்கிறார், பிரபாகரனை போற்றியிருக்கிறார். குருமூர்த்தி என்றைக்கு ஈழ விடுதலையை ஆதரித்திருக்கிறார், LTTயை ஆதரித்திருக்கிறார். இவர்களெல்லாம் இன்றைக்கு பெரியார் எதிர்ப்பை ஆதரிக்கிறார்கள் என்றால் தமிழ்நாட்டு அரசியல் எந்த திசை வழியில் போய்கொண்டிருக்கிறது என்கிற அச்சம் நமக்கு எழுகிறது. இவர்களோடு நான் போயிருந்தேன். 5 பேரும் சேர்ந்து உணவு எடுத்துக்கொண்டோம். பிறகு எல்லோரையும் அவர் அனுப்பி வைக்கிற போது என் காதோரம் வந்து சொன்னார், காலை 5 மணிக்கு உங்களை நான் சந்திக்க காத்திருப்பேன் என்று சொன்னார். சேரலாதன் என்னை விடியற்காலை 4:30 மணி 4 மணிக்கு எழுப்பி என்னை தயார்படுத்தி இருசக்கர வண்டியிலே ஏற்றி கொண்டு போனார். போய் சேர 6 மணிக்கு மேலாகிவிட்டது. 1.5 மணி நேரத்திற்கு மேலாக அவர் காத்திருந்தார். 1 மணி நேரம் அவரும் நானும் தனியே பேசக்கூடிய ஒரு சூழல் அமைந்தது. தமிழ்நாட்டு அரசியலை விரிவாக பேசினார். ஒரு வார்த்தை கூட திமுகவை பற்றியோ அல்லது திராவிடர் கழகத்தை பற்றியோ அல்லது பெரியாரை பற்றியோ அவர் குறைத்து பேசவில்லை. நான் கூட கேட்டேன், அவரிடத்தில் கேட்டேன், எம்ஜிஆரை போற்றக்கூடிய அளவுக்கு நீங்கள் கலைஞரை ஏற்றுக்கொள்ளவில்லையே, அப்படித்தானே வெளியே தெரிகிறது, அவர் மீது, திமுக மீது உங்களுக்கு வருத்தம் இருக்கிறதா என்று கேட்டேன். ஏன் அப்படி கேட்கிறீர்கள் என்று கேட்டார். கலைஞர் தன்னுடைய பிறந்தநாள் விழாவின் போது நிதி திரட்டி எல்லா அமைப்புகளுக்கும் சராசரியாக ஆளுக்கு 50,000 என்று கொடையளித்தார். பிற அமைப்புகள் எல்லாம் வந்து வாங்கி கொண்டார்கள். ஆனால் LTTE சார்பிலே நீங்கள் யாரும் வாங்கி கொள்ளவில்லையே என்று நான் கேட்டேன். எம்ஜிஆர் கொடுத்த நிதியை வாங்கி கொண்டீர்களே என்று கேட்டேன். அண்ணன் பிரபாகரன் சொன்னார், எங்களுக்கு எல்லோரும் தேவை, யார் மீதும் எங்களுக்கு விமர்சனம் இல்லை, கலைஞரும் தேவை, எம்ஜிஆரும் தேவை, தமிழகத்தில் உள்ள உங்களை போன்ற அனைவரின் ஆதரவும் எங்களுக்கு தேவை, இந்திய அரசின் ஆதரவும் எங்களுக்கு தேவை. அன்றைய சூழலில் அதை எங்களால் பெற்றுக்கொள்ள இயலவில்லை, அவ்வளவுதான் அவர் சொன்ன பதில். திராவிட இயக்கங்களை பிரபாகரன் அவர்களே விமர்சித்தார் என்பதை போன்ற ஒரு கருத்து இப்போது உருவாக்கப்படுகிறது. பெரியாரை விமர்சித்தார் என்று சொல்லுவதை சகிக்க முடியவில்லை. பெரியாரை பிரபாகரன் அவர்களுக்கு எதிராக நிறுத்துவது, பிரபாகரன் அவர்களை பெரியாருக்கு எதிராக நிறுத்துவது மிகவும் ஆபத்தான ஒரு அரசியல். இன்னும் பல விவரங்களை விரிவாக பேசினார். ஐயா அவர்களை பற்றி சொன்னார், ஐயா வைகோ அவர்களை பற்றி சொன்னார், பல போராட்டங்களை நினைவு கூர்ந்தார். அவரிடத்திலே ஒரு தெளிவு இருந்தது. இந்திய அரசின் உதவி இல்லாமல், ஒத்துழைப்பு இல்லாமல் ஈழம் விடுதலை பெறாது, பெற வாய்ப்பில்லை என்கிற தெளிவு அவரிடத்திலே இருந்தது. ஆனால் அவரை பெரியாருக்கு எதிராக நிறுத்துகிற இந்த அரசியல் மிகவும் ஆபத்தானது. நாம் என்ன செய்ய போகிறோம்? இவர்களையெல்லாம் நாம் ஒரு பொருட்டாக மதிக்க தேவையில்லை, அதற்கு எதிர்வினையாற்ற தேவையில்லை என்று நாம் கண்டும் காணாமல் போய்விட முடியாது. பெரியார் சனாதன எதிர்ப்பின் அடையாளம். அதை மையமாக வைத்துதான் உறவு முறைகளை பற்றியும் அவர் பேசுகிறார். உறவு முறைகளை பற்றி பேசிய கருத்தை திரித்து பேசுகிறார்கள். அதை மையமாக வைத்துதான் தமிழையும் அவர் விமர்சிக்கிறார். அவர் தமிழை பழிக்கவில்லை. தமிழில் அறிவு சார்ந்த கருத்துக்கள் இடம்பெறாமல் புராண குப்பைகள் இடம்பெற்றிருக்கின்றன என்கிற எரிச்சலில் வலியில் பேசுகிறார்.
புதிய புதிய கருத்துக்களை, அறிவியல் சார்ந்த கருத்துக்களை உள்வாங்கக்கூடிய ஒரு மொழியாக இது வளர்ச்சி பெறாமல் இன்னும் ராமாயணம், மகாபாரதம், திருவிளையாடல், தசாவதாரம் போன்ற கதைகளை, மூட நம்பிக்கைகளை பரப்புகிற கதைகளை கொண்ட ஒரு மொழியாக மட்டுமே இது இருக்கிறது என்கிற விரக்தியில் சனியன் என்று அவர் சொல்லியிருக்கிறார், அல்லது காட்டுமிராண்டி மொழி என்று அவர் சொல்லியிருக்கிறார். அப்படி சொன்னதற்கு அந்த மொழி மீது உள்ள வெறுப்பு அல்ல, அல்லது அவருடைய மூதாதையரின் தாய்மொழியின் மீது உள்ள பற்று அல்ல. அப்படி ஒரு தோற்றம் உருவாக்கப்படுகிறது. ஏதோ அவருக்கு கன்னடப்பற்று இருந்ததைப் போலவும் தமிழ் மீது ஒரு வெறுப்பு இருந்ததைப் போலவும் அபாண்டமான ஒரு அவதூறு. அந்த பெரியார் தான் தமிழ் எழுத்து சீர்திருத்தங்களை கொண்டு வந்தார். அந்த பெரியார் தான் தனி தமிழ்நாடு வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைத்தார். இந்த சிந்தனையெல்லாம் எங்கிருந்து முகிழ்த்தது? இன்றைக்கு நாம் பேசுகிற தமிழ் தேசியத்தின் அடித்தளமாக இருந்தது பெரியாரியம் என்பதை எப்படி நாம் மறைத்து விட முடியும், மறுதளித்து விட முடியும்? ஆனால் இன்றைக்கு அப்படி ஒரு அரசியல் பேசப்படுகிறது. பிரபாகரன் அவர்களை ஆதரிக்காதவர்கள் பெரியார் எதிர்ப்பை ஆதரிக்கிறார்கள். விடுதலை புலிகள் இயக்கத்தை ஆதரிக்காதவர்கள் பெரியார் எதிர்ப்பை, விமர்சனத்தை ஆதரிக்கிறார்கள். எச். ராஜா என்றைக்கு LTTயை ஆதரித்திருக்கிறார், பிரபாகரனை போற்றியிருக்கிறார். குருமூர்த்தி என்றைக்கு ஈழ விடுதலையை ஆதரித்திருக்கிறார், LTTயை ஆதரித்திருக்கிறார். இவர்களெல்லாம் இன்றைக்கு பெரியார் எதிர்ப்பை ஆதரிக்கிறார்கள் என்றால் தமிழ்நாட்டு அரசியல் எந்த திசைவெளியில் போய்கொண்டிருக்கிறது என்கிற அச்சம் நமக்கு எழுகிறது. திமுக மீதான விமர்சனம், அதிமுக அல்லது மதிமுக போன்ற திராவிட இயக்கங்களுக்கு எதிரான விமர்சனம் என்பது வேறு. அவர்களுக்கு வக்காலத்து வாங்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இல்லை. நாம் வக்காலத்து வாங்கி முட்டுக் கொடுக்கக்கூடிய நிலையிலும் அவர்கள் இல்லை. அவர்களுக்காக நாம் பேசவில்லை. ஆனால் பெரியாரியம் என்பது இந்த தேசத்தின் விடுதலைக்கான ஒரு அரசியல், விளிம்பு நிலை மக்களின் மீட்சிக்கான ஒரு அரசியல், சனாதனத்தை வீழ்த்துவதற்கான ஒரு அரசியல். புத்தர் காலத்திலிருந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிற யுத்தத்தின் தொடர்ச்சி தான் பெரியார் அரசியல். புத்தர் முன்மொழிந்த அரசியலைத்தான் இங்கே பெரியார் பேசினார், புரட்சியாளர் அம்பேத்கர் பேசினார். சனாதன எதிர்ப்பு என்பது இந்திய மண்ணில் இன்றைக்கு தமிழ்நாட்டில் மட்டும்தான் உயிர்ப்போடு இருக்கிறது. தமிழ்நாடு மட்டும்தான் இந்த தேசத்தில் ஒரு தீவாக இருக்கிறது. எனவே தமிழ்நாடு குறிவைக்கப்படுகிறது. தமிழ்நாடு இந்த நிலைமைக்கு இருப்பதற்கு காரணம் பெரியாரியம்தான் என்று அவர்களால் உணரப்பட்ட நிலையிலே பெரியாரியத்தை நீர்த்து போகச் செய்ய வேண்டும், அதை வீழ்த்த வேண்டும் என்கிற சதி அரசியல் இங்கே அரங்கேறி கொண்டிருக்கிற நிலையில் அண்ணன் மருது அவர்கள் 90களில் வரைந்த ஓவியத்தை இன்றைக்கு அவருடைய ஆசிரியருக்கும் பரிசாக தந்திருக்கிறார். வந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் பரிசாக தரப்போகிறார். அண்ணன் அவர்களிடத்தில் நான் அவருடைய உடன்பிறப்பு என்கிற முறையில் விடுக்கிற வேண்டுகோள், தமிழகத்தில் உள்ள எல்லா ஓவியர்களையும் ஆகச்சிறந்த ஆளுமைகளையும் ஓரிடத்தில் அழைத்து பெரியாரை பல்வேறு கோணங்களில் ஓவியமாக தீட்ட வேண்டும். பிரம்மாண்டமாக அவரை மீண்டும் நாம் தமிழ் சமூகத்திலும் உயர்த்தி பிடிக்க வேண்டும். பெரியாரியம் என்பது தமிழ் சமூகத்தின் உயிர் மூச்சு என்பதை நாம் நிறுத்த வேண்டும், நிலைநிறுத்த வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளை வைத்து அண்ணன் அவர்களின் நூற்றாண்டு விழாவிலும் நாம் பங்கேற்போம், அவரை வாழ்த்துவோம், பாராட்டுவோம் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.